ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகளில் ஒன்றுதான் நைஜீரியா. இருபத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற நைஜீரியா நாடுதான் ஆப்பிரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்கள் இந்நாட்டில் அதிக அளவில் உள்ளனர். இந்நாட்டின் தலைநகரம் அபுஜா. ஆட்சி மொழி ஆங்கிலம் மற்றும் இந்நாட்டின் பணம் நைஜீரியன் நைரா என்று அழைக்கப்படுது. நைஜீரியா நாட்டின் முன்னாள் தலைநகரான லாகோஸ் என்கின்ற நகரம் தான் ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம். நைஜீரியா என்கின்ற பெயர் இந்நாட்டில் பாயும் நைஜர் என்கின்ற நதியின் பெயரிலிருந்து வந்தது. நைல் நதி மற்றும் காங்கோ நதிக்கு பிறகு ஆப்பிரிக்காவின் மூன்றாவது மிகப்பெரிய நதி இந்த நைஜர் நதி தான். மேற்கு ஆப்பிரிக்காவில் மிகவும் பிரபலமாக இருக்கும் ஜொலோஃப் ரைஸ் என்கின்ற உணவு நைஜீரியா நாட்டில் மிகவும் பிரபலம். இந்தியாவிற்கு பிறகு உலகிலேயே அதிக அளவு திரைப்படங்களை தயாரிக்கும் நோலிவுட் சினிமா நைஜீரியா நாட்டை சேர்ந்தது. அதிக எண்ணெய் வளத்தை கொண்ட ஆப்பிரிக்காவின் இரண்டாவது நாடு நைஜீரியா. அதிக இயற்கை எரிவாயு வளத்தை கொண்ட ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகளில் முதலிடத்தில் இருக்கும் நாடு நைஜீரியா. மேலும் உலகிலேயே அதிக அளவு மரவள்ளி கிழங்கு மற்றும் சேனைக்கிழங்கை உற்பத்தி செய்யும் நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் நாடும் நைஜீரியா தான். மற்றும் ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகளில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடும் நைஜீரியா நாடுதான்.